அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி பண்ண போகிற ரெசிபி சேமியா javvarisi payasam. அது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். நான் நைட்டே ஜவ்வரிசியை ஊற வச்சு வச்சுருக்கேன். சேமியா கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு சின்ன கடாய் எடுத்து வச்சுக்கோங்க. அதில் நெய் சேர்த்துக்கோங்க. நெய்யில் தான் இந்த சேமியா வறுத்து போடணும். வறுத்து போட்டால் தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். வறுக்காமல் போட்டிங்கன்னா அந்த பச்சை ஸ்மெல்லு வரும். அதனால் பாயாசம் டேஸ்ட்டாக இருக்காது. நெய் மெல்ட் ஆகட்டும். நெக்ஸ்ட்டு இன்னொரு பக்கம் 1.25 லிட்டர் பால் எடுத்து வச்சுருக்கேன். அதுவும் நல்லா கொஞ்சம் கொதி வரணும். நெய் மெல்ட் ஆகிடுச்சு. இப்போ இந்த சேமியாவை போட்டுடலாம். இது வறுத்த சேமியா தான், இருந்தாலும் நான் நெய்யில் வறுத்து போடுறப்ப இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். அதனால் நல்லா வறுத்துக்கோங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு சேமியா நல்லா வறுபட்டுருச்சு. இந்த அளவுக்கு வறுபட்டால் போதும். ஏன்னா ஆல்ரெடி இது வறுத்த சேமியா தான். இப்போ பால் லைட்டாக சூடாயிருச்சு. இப்போ ஊற வச்ச ஜவ்வரிசி இதில் சேர்த்துக்கலாம். அப்போ தான் அது நல்லா குழஞ்சி வேகும், பாயாசம் நல்லாயிருக்கும். அப்பப்போ கொஞ்சம் நேரத்துக்கு ஒரு வாட்டி இதை கிண்டி மட்டும் விட்டுருங்க, இல்லைன்னா அடி பிடிச்சிரும். நெக்ஸ்ட்டு வறுத்து வச்சுருந்த இந்த சேமியாவையும் இதில் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். அப்போ தான் எல்லாமே ஈவனாக குக் ஆகி வரும். கொஞ்சம் நேரத்துக்கு ஒரு வாட்டி கிண்டி மட்டும் விட்டுருங்க, இல்லைன்னா அடியில் போய் கட்டியாக ஆயிரும். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா கொதி வந்துருச்சு. இப்போ இதை ஸ்லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நம்ம தேவையான அளவு சுகர் சேர்த்துக்கலாம். உங்கள் ஸ்வீட்னஸ்க்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. சில பேருக்கு சுகர் நிறையா பிடிக்கும், சில பேர் கம்மியாக சாப்பிடுவாங்க. ஸோ உங்களுக்கு ஏற்ற மாதிரி சுகர் சேர்த்துக்கோங்க. நானும் கம்மியாக தான் சேர்த்துப்பேன், நிறையா சேர்த்துக்க மாட்டேன். அடி பிடிச்சிடாமல் நம்ம கிண்டி மட்டும் விட்டால் போதும். இப்போ இந்த டைமில் நான் மில்க் மேட் சேர்த்துக்கிருக்கேன். மில்க் மேட் சேர்த்திங்கன்னா அந்த ரிச்னஸ் டேஸ்ட்டு கொடுக்கும். சுகரை ஹாஃபாக போட்டுட்டு மில்க் மேடு ஹாஃப் போட்டிங்கன்னா ஈக்குவலாக நம்மளுக்கு வந்து அந்த இனிப்பு வந்து ஈஸியாக மிக்ஸ் ஆகி நம்மளுக்கு கொடுக்கும். ஸோ மில்க் மேட் வேணுன்றவங்க சேர்த்துக்கோங்க, இல்லாதவங்க சுகரே ஃபுல்லாக சேர்த்துக்கோங்க. இந்த டேஸ்ட்டுக்காக தான் நான் மில்க் மேட் சேர்த்துருக்கேன். இப்போ பாயாசம் நல்லா கொதி வந்து கொதிச்சிட்ருக்கு. அது கொஞ்சம் வற்றணும், அப்போ தான் அந்த டேஸ்ட்டு ஃப்ளேவர் வரும். நெக்ஸ்ட்டு ஒரு கடாய் எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ நான் முந்திரியை வறுக்க போகிறேன். இந்த அளவுக்கு முந்திரி எடுத்து வச்சுக்கோங்க. பாயாசத்துக்கு முந்திரி மெயினாக போடணும், அப்பதான் டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நெய் சேர்த்துக்கோங்க முந்திரி வறுக்கிற அளவுக்கு.
முந்திரி இது கூட ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா கோல்டன் கலர் வர வரைக்கும் இதை நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. ஸ்லோ ஃப்ளேம்லேயே வச்சு வறுத்துக்கோங்க. இப்போ இந்த டைமில் நான் வந்து ஏலக்காய் பவுடர் சேர்த்துருக்கேன். அதனால தான் நான் இப்போ சேர்க்குறேன். நீங்கள் முழுசாக ஏலக்காய் போடுறதா இருந்தால் ஸ்டார்டிங்லேயே சேர்த்துடணும். நான் பவுடராக சேர்க்குறனால இந்த ஸ்டேஜில் நான் சேர்த்துக்கிறேன். பாயசத்துக்கு அந்த ஃப்ளேவர் டேஸ்ட்டு கொடுக்குறதே இந்த ஏலக்காய் தான். ஸோ கண்டிப்பாக சேர்த்துக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. பாயாசம் நல்லா கொதி வந்து முடிஞ்சிருச்சு. இப்போ ஃபைனலாக நம்ம ஃப்ரை பண்ணி வச்சுருந்த இந்த முந்திரியை இது கூட சேர்த்துக்கலாம். நல்லா கோல்டன் ப்ரௌன் கலரில் ஃப்ரை ஆயிடுச்சு. அதை நெய்யோடு சேர்த்துக்கோங்க. அப்போ தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இதை நல்லா இப்படி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. சூப்பரான javvarisi semiya payasam ரெடி ஆயிடுச்சு. ஜவ்வரிசி உடம்புக்கு அவ்வளோ நல்லது. ஜவ்வரிசி வந்து மரவள்ளி கிழங்குலேருந்து தான் செய்கிறாங்க. ஸோ சின்ன பிள்ளைங்கலேருந்து பெரிய ஆள் வரைக்கும் நம்ம சாப்பிட்லாம். கண்டிப்பாக ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள்.